Hello all, welcome back to my Happy Vibe family. இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த சம்மருக்கு ஒரு பர்ஃபெக்டான ரொம்பவே டேஸ்டியான ஒரு டெசர்ட் தான் பார்க்க போகிறோம், Nungu Kheer. அது எப்படி செய்யலாங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். ஒரு பவுல் சேமியா, நாலு ஏலக்காய், பத்து பாதாம், பத்து முந்திரி, பத்து திராட்சை எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் அரை லிட்ரு பால், ஒரு ஏழு நொங்கு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கலாம். அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற சேமியாவை சேர்த்திக்கலாம். இப்போ இந்த சேமியா அந்த நெய்யோட நல்லா வறுபட்டு வரணும். லைட் ப்ரௌனிஷ் கலரில் வரணும். அது வரைக்கும் நம்ம இந்த சேமியாவை நல்லா வறுத்துக்கலாம். இப்போது சேமியா நல்லா லைட் ப்ரௌனிஷ் கலரில் சூப்பராக வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பாலை சேர்த்திக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். சேமியா பாலோட நல்லா வெந்து வரட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போது நான் மிக்சி ஜாரில் ஏலக்காய், முந்திரி, பாதாமை அரைக்க போகிறேன். ரொம்பவே பவுடராக நம்ம அரைச்சிடக்கூடாது, லைட்டாக கொரகொரப்பாக இருக்கணும். அப்போ தான் அந்த பாலோட வெந்து வரும்போது டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ பால் பாருங்கள், லைட்டாக நமக்கு சூடாயிருச்சு, லைட்டாக நுரக்கட்ட ஆரம்பிச்சிருச்சு. சேமியாவும் நல்லா பாலோட வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பாதாம், முந்திரி, ஏலக்காய் பவுடரை நான் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த பவுடர் நம்மளோட கீருக்கு நல்லாவே டெக்ஸ்சரை கொடுக்கும், க்ரீமி டெக்ஸ்சராக. அதே மாதிரி டேஸ்ட்டும் ரொம்பவே பர்ஃபெக்டாக சூப்பராக இருக்கும். இப்போது நான் ஒரு ஏழு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன், அதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு சுகர் கூடவோ குறைவோ வேணும்னா அது உங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு நீங்கள் சுகரை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாமே சேர்த்தி நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
நம்ம எடுத்து வச்சுருக்கிற திராட்சையை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். திராட்சையை நெய்யில் வறுக்கணும்னு அவசியம் இல்லை, அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. அந்த ஹீட்டுக்கே அது நல்லா வெந்து வரும். சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற நுங்கை குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. பால் நல்லா சுண்ட காஞ்சிருச்சு. அளவும் பார்த்திங்கன்னா நல்லாவே கம்மியாயிருச்சு பாருங்கள். நல்லா திக்காயிருச்சு பால். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அது நல்லா ரூம் டெம்பரேச்சருக்கு வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம நுங்கு ஆட் பண்ணணும். இப்போ பாருங்கள், அளவு பாருங்கள், நல்லாவே குறைஞ்சிருச்சு. நல்லா க்ரீமியாக இருக்குது பாருங்கள் நம்மளோட கீரு. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து நுங்கு ஆட் பண்ணணும். சூட்டில் நம்ம நுங்கு ஆட் பண்ணக்கூடாது. இது நல்லா நம்ம கிளறி விட்டுட்டு வேணும்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு சர்வ் பண்ணலாம். அது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும், இன்னுமே சூப்பராக இருக்கும். இந்த சம்மருக்கு ஒரு பர்ஃபெக்டான டேஸ்டியான ஒரு டெசர்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம பவுலில் சர்வ் பண்ணிடலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபி எல்லாருக்கும் பிடிக்கும்ன்ட்டு நான் நம்புகிறேன். இதை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.